வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த ஊருக்கு ஹனிமூன் போங்க, வாழ்க்கையில் எப்பவும் மறக்கவே மாட்டீங்க. அதுதாங்க ஆலப்புழா. வாங்க அதோட அழகிய இதை பார்ப்போம். ஆலப்புழா அழகிய உப்பக்கழிகளும் படகு இல்லமும் பசுமையான பின்புறமும் கொண்ட ஒரு சுற்றுலா பிரதேசம். ஹனிமூன் செல்பவர்களுக்கே தனி சிறப்பாக உருவாக்கப்பட்ட இடம். கடவுளுக்கே ஒரு வஞ்சனை, அதுதான் கேரளத்தை கடவுளின் தேசம் என்கிறார்களோ. சரி விடுங்கள். என்னதான் தமிழர்களாக இருந்தாலும் அழகும் அம்சமும் வேறு இடத்தில் இருந்தாலும் அதையும் ரசிப்பது தானே நம் பழக்கம். மாற்றான் தோட்டத்து மல்லிகை பூக்கும் மனமுண்டு என்பார்கள். அதுபோல ஆலப்புழாவுக்கு ஹனிமூன் செல்வோம். சிறப்பு கடவுளின் சொந்த தேசத்தில் பேக்வாட்டர்ஸ் பின்னணியில் அமைந்த நகரம் ஆலப்புழா. ஆலப்புழாவுக்கு தேனிலவு செல்பவர்கள் ஓர் இரவு இரண்டு பகல் அல்லது இரண்டு இரவு தங்கிவிட்டு காலையில் திரும்பி வீட்டுக்கு வரும் வகையிலான அழகிய சுற்றுலா திட்டத்துடன் கூடிய ஒரு சிறப்பான திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளோம். முன்பின் ஆலப்புழா நகரத்திற்கு சென்றிருந்த மக்களும் எளிதில் பயணிக்கும் வகையில் சில தகவல்களை இங்கு தருகிறேன். நீங்கள் கட்டாயம் காண வேண்டிய அனுபவிக்க வேண்டிய சில இடங்கள்: படகு இல்லத்தில் தங்குவது, நீர் விளையாட்டுகளில் தத்தளிப்பது, தேனிலவு கொண்டாடுவது, ஆலப்புழாவின் அழகிய கடற்கரையில் மகிழ்வது, தேயிலை அருங்காட்சியகம், இரவிக்குளம் தேசிய பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை கண்டு ரசிப்பது. உங்கள் தேனிலவின் முக்கிய அம்சமாக படகு வீட்டில் தங்கி மனம் விரும்பும் நபர்கள் அல்லது கணவன் மனைவி இருவரும் பொழுதை இனிமையாக கழிக்க நல்ல வாய்ப்பை பெற்றுத்தரும் இந்த ஆலப்புழா சுற்றுலா செல்வது எப்படி என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்வோம். ஆலப்பி என்று ஆங்கிலேயர்களால் அழைக்கப்பட்ட கேரளா மாநிலத்தின் அழகிய நகரம் ஆலப்புழா. இது கேரளா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவின் மிக தூய்மையான ஒரு நகரம் என்ற பெயரை இந்த ஆலப்புழா பெற்றுள்ளது. இது அரபிக் கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளதும் உப்பங்கழிகளை கொண்டுள்ளதும் சுற்றுலாவில் முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நகரமானது செங்கனாஞ்சேரியிலிருந்து 28 கிலோமீட்டரும், கோட்டயத்திலிருந்து 46 கிலோமீட்டரும், கொச்சியிலிருந்து 53 கிலோமீட்டரிலும், திருப்பூரிலிருந்து 129 கிலோமீட்டரிலும், திருவனந்தபுரத்திலிருந்து 155 கிலோமீட்டரிலும் அமைந்துள்ளது.
கணவாய்களிலும் உப்பங்கழிகளாலும் கடற்கரையை சுற்றி பல அழகிய இயற்கை அம்சங்கள் நிறைந்து காணப்படுவதால் இந்த இடம் ஆலப்புழா என்ற பெயர் பெற்றது. இந்த ஆலப்புழாவில் நாம் ஆலப்புழா பீச் தவிர்த்து பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கின்றன. பத்திரமணல், ஆலப்புழா ஸ்ரீ கிருஷ்ணா கோவில், புனித ஆண்ட்ரூஸ் பசிலிக்கா, மன்னார் சாலை கோவில், ரெட்டி குளங்கார தேவி கோவில், ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில் உள்ளிட்ட இங்குள்ள சுற்றுலா அம்சங்கள் என்றாலுமே இந்த பயணம் தேனிலவுக்கான பயணம் என்பதால் கோயில் குளங்களுக்கு செல்வதை தவிர்த்து விடுவதே சிறந்தது. சரி, நீங்கள் உங்கள் துணையோடு வாழ்க்கையை அனுபவிக்கும் சிறந்த சுற்றுலா தலத்திற்கு சிறந்த வழிகளை நாங்கள் ஏற்பாடு பண்ணி தருகிறோம். ஆலப்புழாவில் நீங்கள் கட்டாயம் அனுபவிக்க வேண்டிய இடங்கள் என குறிப்பிடுபவை படகு வீடு, ஆலப்புழா பீச், குமாரகம் பறவைகள் சரணாலயம், வேப்பம்பாடு ஏரி, நேரு டிராஃபி போட் ரேஸ், கிருஷ்ணாபுரம் மாளிகை, குட்டநாடு. ஆலப்பி சுற்றுலா நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதில் முன் அனுபவம் உள்ள கண்ணன் டிக்கெட் ஏஜென்சியை தொடர்பு கொள்ளவும். அவர்கள் உங்களுக்கு சிறப்பான ஹனிமூன் பேக்கேஜ் மற்றும் ஃபேமிலி பேக்கேஜ், குரூப் புக்கிங் செய்து தருவார்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: கண்ணன் டிக்கெட் ஏஜென்சி, 9840122385. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.